செண்பகச்சோலையின் ஓசை சித்திரம் செவிகொடுங்கள், மனதை நிறைப்போம். செண்பகச்சோலையில் புதிய பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா.சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரமாக கேட்கலாம். எழுத்தாளரை பற்றி. சிறுகதை ஆசிரியர் ரா.சிதம்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்தவர். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மறைந்தவர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் என பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். அமுதசுரபி, கலைமகள், ஆனந்த விகடன், குமுதம், நிழல், முன்னணி ஆகிய இலக்கிய வெகுஜன இதழ்களில் தன் படைப்புகளை அடையாளப்படுத்தியவர். ஆனந்த விகடனில் வெளிவந்த ரா.சிதம்பரத்தின் பத்து சிறுகதைகள் அடங்கிய புதைந்த சிற்பம் என்னும் சிறுகதை தொகுதி குயிலன் பதிப்பக வெளியீடாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவந்துள்ளது. இப்படைப்பாக்கம் அமெரிக்க பாராளுமன்ற நூலக விவரப்பட்டியலில் இடம்பெற்றிருப்பது சிறப்பான அம்சமாகும். ரா.சிதம்பரம் என்ற பெயரில் சிறுகதைகளையும் பசலைக்கிழார் என்ற புனைப்பெயரில் கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். இவரது படைப்புகள் கல்வி புலத்தமிழியல் ஆய்வு மாணவர்களால் திறனாய்வுக்குள்ளாக்கியும் ஆக்கம் பெற்று இருக்கிறது. நூற்றாண்டு கண்ட எழுத்தாளரின் படைப்புகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக புதைந்த சிற்பம் சிறுகதை தொகுப்பை ஆஷ்ரம் ட்ரஸ்ட் மறுபதிப்பு செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடங்களில் எழுதப்பட்ட இந்த சிறுகதைகளில் எழுத்தாளரின் எழுத்தை, கற்பனை வளத்தை, சொல்லாடலை, அந்த காலகட்ட சமூகத்தை, நவரச உணர்வுகளை அடுத்த அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கும் நோக்கோடு இந்த கதைகளுக்கு செண்பகச்சோலையின் ஒளி ஒளிவடிவம் கொடுக்கிறோம். ரா.சிதம்பரம் அவர்களின் முதல் சிறுகதை தொகுதியில் புதைந்த சிற்பம், பெண் புலி, பகைமயிலும் பண்பு, பரிசு, துறவு, வாழ்விக்க வந்தவள், சதி, விஷம், மாலையிட்ட கை, கற்பகத்தின் கண்ணீர் ஆகிய ஆனந்த விகடனில் வெளிவந்த பத்து சிறுகதைகளும், சிறுகதை இரண்டாம் தொகுதியில் நிர்வாணம், சாணக்கியரின் தோல்வி, சோதனை, விதி சிரித்தது, அடுத்தவனின் கடிதம், ராகவேதனை, செஞ்சோற்றுக்கடன், பசி எடுக்காது, பால் நினைந்து ஊட்டும் தாய் ஆகிய சிறுகதைகளும், ராமாயணம், மகாபாரதம் ஆகியவற்றை தழுவி எழுதப்பட்ட தெய்வமாகவியில் வந்த தீர்ப்பு, ஐவருக்கும் தானே தேவி ஆகிய இரண்டு நாடகங்களும் உள்ளன. எழுத்தாளரின் முன் குறிப்போடு சிறுகதைகளையும் நமது செண்பகச்சோலையின் ஓசை சித்திரத்தில் கேட்டு மகிழலாம்.